ஹாய் Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். நம்ம வீட்டு தோட்டத்தில் சூப்பராக வளர்ந்துருக்கக்கூடிய பெரிய நெல்லி மரத்தை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இன்றைக்கி வந்து இந்த நெல்லி மரம் வந்து காய்ச்சி முடிஞ்சிட்டு அடுத்த இலைகளும் வந்துருச்சு. இன்றைக்கி வந்து நெல்லி ஆயில், ஆம்லா ஆயில் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிற ஒரு லாங் வீடியோ தான். ஆம்லா ஆயில் ரெடி பண்ணுறதுக்காக நாங்கள் வந்துட்டு கொஞ்சம் ஆம்லா கலெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். மரத்தில் ஏறி பறிக்க முடியாது அப்படிங்கிறதுனால அந்த நெல்லிக்காய்கள் வந்து கீழே கொட்டியிருக்கும் இல்லைங்களா, அதை தான் வந்து நாங்கள் பொறுக்கி எடுத்துகிட்ருக்குறோம்.
இன்றைக்கி வீடியோவில் how to make amla oil at home பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் நெல்லிக்காய் கலெக்ட் பண்ணிக்கலாம்.
எங்கே எவ்வளோ நெல்லிக்காய் இருக்குது? சூப்பர் சூப்பர் சூப்பர், நிறையவே இருக்குது. நல்லா ஆரோக்கியமான நாட்டு பெரிய நெல்லிக்காய் இது. ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப நல்லது.
இன்றைக்கி நாம் ஆம்லா ஹெர்பல் ஆயில் தான் ரெடி பண்ண போகிறோம். அந்த ஆம்லா ஹெர்பல் ஆயில் பயன்படுத்துறதுனால நமக்கு வந்து முடி வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா ஆம்லாவில் வந்துட்டு விட்டமின் சி அதிகம். ஹேர் க்ரோத்துக்கு அந்த விட்டமின் சி ரொம்ப ரொம்ப நல்லது. அதே என்ன ஆம்லா ஹெர்பல் ஆயில் அப்படின்னு தானே கேட்குறீங்க. இன்றைக்கி வந்துட்டு ஆம்லான்னு சொல்லக்கூடிய நாட்டு பெரிய நெல்லிக்காய் மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஹெர்பல்ஸும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். அதாவது முடி வளர்ச்சிக்கு ரொம்ப அவசியமான மூலிகைகளையும் நான் சேர்க்க போகிறேன். அதனால தான் ஆம்லா ஹெர்பல் ஆயில் அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ நாட்டு பெரிய நெல்லிக்காய் எல்லாத்தையும் நம்ம கலெக்ட் பண்ணிவிட்டு அதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட என்னென்ன மூலிகைகளை நான் சேர்க்க போகிறேன் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். இந்த எண்ணெய் எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிற ப்ராசஸை நீங்கள் பார்க்குறப்பவே இந்த நெல்லிக்காய் எண்ணெயுடைய பயன்கள் என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாங்க மற்ற ஹெர்பல்ஸையும் கலெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நெல்லிக்காய் வந்து கலெக்ட் பண்ணியாச்சு.
இப்போ ஆம்லா கலெக்ட் பண்ணின பிறகு ஆம்லா ஹெர்பல் ஆயில் ரெடி பண்ணுறதுக்காக கொஞ்சம் ஹெர்பல்ஸை நான் வந்து எடுத்துக்க போகிறேன். ஒரு முக்கியமான ஹெர்பல் அப்படின்னா ஹைபிஸ்கஸ். ஆமாங்க, செம்பருத்தி பூ தான் நான் எடுத்துக்கிறேன். செம்பருத்தி பூ உங்களுக்கு கிடைக்கலன்னா செம்பருத்தி இலைகள் கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த செம்பருத்தி பூ அப்படிங்கிறது ஒரு ஹேர் கண்டிஷனர் மட்டும் கிடையாதுங்க. இதில் இருக்கக்கூடிய நியூட்ரியன்ஸ் வந்துட்டு முடி வளர்ச்சியை தூண்டக்கூடியது. அந்த ஹேர் ஃபாலிகல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வேர்க்கால்களுக்கு நல்ல ஸ்ட்ரென்தன் கொடுக்கும். செம்பருத்தி எடுத்து க்ளீன் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு ஹெர்பல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹேருக்கு நேச்சுரல் கலரிங் கொடுக்கக்கூடிய ஹென்னா, அதாவது மருதாணி தான் ஒரு கைப்பிடி வந்து நான் எடுத்துக்க போகிறேன். மருதாணி அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறந்த ஹேர் கண்டிஷ்னர் அப்படின்னு சொல்லலாம். இந்த மருதாணி நம்ம யூஸ் பண்ணும் பொழுது நம்ம ஹேர் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது நம்ம பயன்படுத்துகிற ஆயிலில் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கும் பொழுது நம்ம ஹேர் க்ரோத் வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மருதாணி வந்து இயற்கையாகவே முடி வளர்ச்சியை தூண்டக்கூடியதுங்க. அடுத்து மூணாவது ஹெர்பல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச கருவேப்பிலை தான். எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்கக்கூடிய கருவேப்பிலை ஒரு கைப்பிடி வந்து நான் எடுத்துக்கிறேன். இந்த கருவேப்பிலை எந்த அளவுக்கு வந்து ஹேர் க்ரோத்துக்கு, அந்த முடி வந்து நல்ல கருமையான நிறத்தில் இருக்கிறதுக்கு பயன்படுது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
நாலாவது ஹெர்பல் என்ன அப்படின்னா ஒரு கைப்பிடி நான் துளசி எடுத்துக்கிறேன். இந்த துளசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த இன்ஃபெக்ஷன்ஸும் இல்லாமல் ஹேர் வந்துட்டு வளர்கிறதுக்கு ரொம்ப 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 உதவி புரியும். அதனால் ஒரு கைப்பிடி வந்து துளசி எடுத்துக்கோங்க. நான் வந்து இங்கே ராமர் துளசின்னு சொல்லக்கூடிய கருந்துளசி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு அந்த பச்சை துளசி கிடைச்சாலும் நீங்கள் அதை வந்து ஒரு கைப்பிடி எடுத்துக்கலாம். அடுத்து இன்னொரு ஹெர்பல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேப்பிலைகள் தான். நல்லா கொழுந்து வேப்பிலையாகவோ அல்லது இளம் தளிராகவோ இருந்தால் ரொம்ப நல்லது. இப்போ இந்த 5 மூலிகைகளை நான் ஒரு ஒரு கைப்பிடி எடுத்துக்கிறேன். வாங்க ஆம்லா ஆயில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆம்லா ஹெர்பல் ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம நெல்லிக்காய் அதோடு சேர்த்து 5 ஹெர்பல்ஸ் வந்து எடுத்திருக்கோம். எல்லாத்தையும் நான் கழுவி எடுத்திருக்கேன். இந்த நெல்லிக்காயை மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட மெஷரிங் டிவைஸ் இல்லை அப்படின்னா ஒரு டம்ளர்லேயோ ஒரு பாத்திரத்துலையோ அளந்து எடுத்துக்கோங்க. எவ்வளோ நெல்லிக்காய் நீங்கள் எடுக்கிறீங்களோ அது மாதிரி 2 மடங்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். 200 கிராம் நெல்லிக்காய் எனக்கு வந்து கிடச்சிது. இதை நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம். அந்த கொட்டை இருக்கு இல்லைங்களா, அதனால் வந்து மிக்சி ஜாரோட பிளேடு வந்துட்டு வீணாக போயிடும், உடஞ்சி கூட போகலாம். அதனால் வந்துட்டு அந்த நெல்லிக்காயை கழுவி அதை இடி உரலில் வச்சு நான் நச்சு எடுத்துக்கிறேன். அந்த நச்சு எடுத்த நெல்லிக்காயோடு சேர்த்து அஞ்சு ஹெர்பலையும் சேர்த்து நான் வந்து மிக்சி ஜாரில் சும்மா 1 2 விழுதாக அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து தண்ணி சேர்த்து அரைச்சிங்க அப்படின்னா பேஸ்ட் பதத்துக்கு வரும். ஆனால் தண்ணி சேர்க்கும் பொழுது அந்த நெல்லிக்காய் ஆயில் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்காது. அதனால் நான் அந்த இலைகளுடைய ஈரப்பதத்திலேயே சும்மா 1 2 திப்பி திப்பியாக வந்து கிரைண்ட் பண்ணி எடுக்க போகிறேன். சும்மா விழுதாக கிரைண்ட் பண்ணி எடுத்தால் போதும். இப்போ ஆயிலை நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சின்ன பர்னரை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஆயில் வந்துட்டு சிம்மில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஆயில் ரெடி பண்ணுறதுக்காக நான் ஒரு இரும்பு கடாய், எங்கள் பக்கம் வந்து இரும்பு இருப்புச்சட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நல்லா அடி கனமான இரும்பு பாத்திரத்தை நீங்கள் வச்சு ரெடி பண்ணிங்கன்னா இந்த ஆயிலுடைய குவாலிட்டி இன்னும் நல்லாயிருக்கும். இதில் இருக்கக்கூடிய ஈரம் வந்து போகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் லேசாக சூடு பண்ணிக்கலாம். பாத்திரம் சூடாயிருச்சு. ஒரு அரை லிட்டர் வந்து செக்கு எண்ணெய் வாங்கியிருக்கேன். நான் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் வந்து வாங்கியிருக்கேன். ஏன் அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன் அப்படின்னா எனக்கு நெல்லிக்காய் வந்து ஒரு 200 கிராம் இருந்துச்சு. அந்த மற்ற மூலிகைகள்லாம் சேர்த்து எனக்கு ஒரு 1/4 கிலோ வரும் அப்படிங்கிறதுனால நான் வந்து ஒரு அரை லிட்டர் தேங்காய் எண்ணெயை வந்து ரெடி பண்ண போகிறேன். தணல் வந்து சிம்மில் தான் இருக்கணும். நீங்கள் டைரெக்டாக ஃப்ளேம் அதிகமாக வச்சு எரிச்சு விட்டீங்க அப்படின்னா எல்லாம் கருகி போயிடும். அப்போ அந்த எண்ணெயுடைய தன்மையே வந்து மாறி போயிடும். அதனால் வந்து இந்த எண்ணெயை வந்து நம்ம சிம்மில் தான் வச்சு ரெடி பண்ணணும். அதாவது ஃப்ளேம் வந்து கம்மியாக இருக்கணும். இந்த எண்ணெய் லேசாக சூடாகும் பொழுது நம்ம இந்த விழுதாக அரைச்சி வச்ச அந்த மூலிகைகளை ஒன்றா சேர்க்கலாம். அந்த ஆம்லா அப்புறம் வந்துட்டு கருவேப்பிலை, செம்பருத்தி, வேப்பிலை, துளசி எதையுமே நான் வந்து தண்ணி விட்டு அரைக்கலை, விழுதாக தான் அரைச்சிருக்கேன். தண்ணி விட்டீங்க அப்படின்னா சலசலப்பு அடங்க ரொம்ப நேரம் ஆகும், எண்ணெய் வந்துட்டு கரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தண்ணி விடாமல் லேசாக விழுதாவே அரைச்சிக்கோங்க. இப்போ எண்ணெய் லேசாக சூடேற சூடேற அந்த ஆம்லா மற்ற மூலிகைகள்லாம் அப்படியே அந்த எண்ணெயில் வேகிறத நீங்கள் பார்ப்பீங்க. சிம்மிலே வந்துட்டு கொதிக்கும் பொழுது அந்த சத்துக்கள் வந்து முழுமையாக வந்து அந்த எண்ணெயில் வந்து இறங்கும். நீங்கள் வந்துட்டு அனலை அதிகப்படுத்திடக்கூடாது, கிண்டிக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. அந்த சலசலப்பு அடங்குற வரைக்கும் நம்ம வந்து சூடு பண்ணால் போதும். அப்படியே வாசம் நல்லா கம கம கமன்னு வர ஆரம்பிக்குது. ஆம்லா ஹெர்பல் ஆயில் ரெடியாக எப்படியும் ஒரு 10 மினிட்ஸ் ஆகும். அதுக்குள்ளே நம்ம இந்த ஆம்லா ஆயிலுடைய பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். விட்டமின் சி அதிகம் அப்படிங்கிறனால ஹேர் க்ரோத் வந்து நல்லாயிருக்கும், முடி வளர்ச்சியை வந்து தூண்டும். அதே சமயத்தில் அந்த ஃபாலிகல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த முடியின் வேர்க்கால்களை வலிமைப்படுத்தும். இந்த ஆம்லா ஹெர்பல் ஆயில் பயன்படுத்துகிறப்ப முடி நல்லா கருகருகருன்னு நீளமாக வளர்றது மட்டும் இல்லாமல் இளநரை வராதுங்க. சீக்கிரமே அந்த முடி நரைச்சி போகிறது தடுக்கப்படும். நம்ம ஹேருடைய வேர்க்கால்கள் பலப்படும். இந்த ஆம்லா ஹெர்பல் ஆயில் ரெடி பண்ண நமக்கு ரொம்ப பொறுமை அவசியங்க. பாருங்கள், நல்லா பெரிய பெரிய பபுள்ஸாக வந்துட்டு அந்த பபுள்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக அடங்குறதை நீங்கள் பார்ப்பீங்க. இந்த ஆம்லா ஹெர்பல் ஆயில் பயன்படுத்தும் பொழுது நம்ம ஹேரில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் சரியாகிறது மட்டும் இல்லாமல் முடி வளர்ச்சி ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால கவனமாக இதை வந்து பாதுகாப்பாக சேகரித்து வைக்கணும். அந்த பபுள்ஸ் கம்ப்ளீட்டாக அடங்கின பிறகு நீங்கள் சிம்மை ஆஃப் பண்ணிவிட்டு, அதாவது ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 4 மணி நேரம் ஆற விட்டுருங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த பபுள்ஸ் எல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக அடங்கிருச்சு. நிறைய நுரைச்சி ஆரம்பத்தில் கொதிச்சது இப்போ லேசாக வந்துட்டு அந்த பபுள்ஸ் பூரா அடங்கி நல்லா கம கம கமன்னு ஆயிலில் வாசம் வருது. இப்போ வந்து ஆயில் வந்து 99% வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இனிமேல் நீங்கள் இதை எரிச்சு விடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுறேன். ஏன்னா நீங்கள் கொஞ்சம் பாதியிலே எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு 10 நாள்லேயே வந்து எண்ணெய் சிக்குவாட வந்துடும். அப்படி இல்லாமல் இந்த மாதிரி பபுள்ஸ் எல்லாம் அடங்கிருச்சு பாருங்கள். ஆரம்பத்தில் நல்லா குபு குபு குபுன்னு கொதிச்சது இப்போ வந்து லேசாக அந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே தக்க மாதிரி மிதக்கும். இங்கே பாருங்கள், நல்லா அப்படியே தக்க மாதிரி அப்படியே பாருங்கள். இப்படி அரிச்சிங்கனாவே வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். நல்ல இந்த இரும்பு இருப்பு சட்டியிலேயே ஒரு 4 மணி நேரம் வந்து ஆறட்டும். அதுக்கு பிறகு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 3-4 மணி நேரம் ஆயிடுச்சு. அந்த இரும்பு இருப்பு சட்டியிலே நம்ம காய்ச்சின அந்த ஹோம்மேடு ஹெர்பல் ஆம்லா ஆயில் நல்லா ஆறிடுச்சு. நல்ல ஒரு பெரிய ஃபில்டராக வச்சு வடிகட்டியை வச்சு அந்த ஆயிலை வந்து எந்த கசடும் இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கோங்க. அந்த கசடு எல்லாத்தையும் வந்துட்டு நல்லா அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த ஆயில் நல்லா ஃபில்டர் ஆகிடும். இந்த ஃபில்டர் பண்ணின ஆயிலை வந்துட்டு இன்னொரு தடவை கூட ஃபில்டர் பண்ணிக்கோங்க. 2 தடவை ஃபில்டர் பண்ணிவிட்டு பிளாஸ்டிக் பாட்டிலில் ஊற்றாதீங்க, ஒரு கண்ணாடி பாட்டிலில் இந்த ஆயிலை எடுத்து ஊற்றி வச்சுக்கோங்க.
இந்த ஹெர்பல் ஆயிலுடைய மருத்துவ குணம் மாறாமல் அப்படியே நம்ம பயன்படுத்தலாம். ஒரு வருஷம் ஆனாலும் இந்த ஆயில் வந்து கெட்டு போகாது. ஹெர்பல் ஆம்லா ஆயில் ரெடி ஆயிடுச்சு. ஸ்பூன் எடுத்து காட்டுறேன். நல்லா க்ரீனிஷாக இருக்குது. முடி வளர்ச்சியை தூண்டக்கூடிய அருமையான ஃப்ளேவரோட ஆம்லா ஆயில் ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. தொடர் வீடியோக்களுக்கு
சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.